Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகமும் நம்ம பரணியும் அறிவழகன்ட்டு வந்து பேசுகிறாங்க. அங்கே என்னப்பா நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் அறிவழகன் வந்து சொல்கிறாங்க. நேரம் முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற அதிகாரி வந்து சொன்னோன்னே சரிங்கன்னு சொல்லிட்டு அறிவழகன் மட்டும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அறிவழகன் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டியா சண்முகம், அவன் இன்னமும் அப்பாவி போல தான் இருக்கான், நீ தான் தேவையில்லாமல் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை, ஆனால் இங்கே யாரை நம்புறது யாரை நம்பாமல் இருக்கிறதுன்னு சுத்தமாக எனக்கு தெரியலங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அங்கே என்ன நடந்திருக்குங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணும்னா நம்ம முதல்ல அங்கே போகணும், அங்கே போனால் தான் உண்டு. நீ என்ன நினைக்கிற சண்முகம்? நீ ரத்னா எல்லாரும் நம்புறீங்க அறிவழகனை, நானும் நம்பி தானே ஆகணும், வேறு வழி உண்மை அவன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன். பார்ப்போம் அந்த முருகன் நம்ம குடும்பத்தில் என்ன விளையாட்டு விளையாடணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தியை காட்டுறாங்க. ரூம்குள்ளே போனவங்க போனவங்களாவே இருக்காங்க. நான் என்னென்னமோ வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தோம், கடைசியில் வந்து நடக்காமையே போயிடுச்சே அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வந்து பாண்டியம்மாவும் திருப்பியும் வைஜெயந்தி வீட்டுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்டு வந்துடலாம், நடந்தது ஒன்று, அவங்க மனசு வந்து எப்படி பாடுபட்டிருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து வைஜெயந்தி மேடம் இருக்காங்களான்னு சொல்லி பார்க்க வராங்க அவங்க அக்காவும் அவங்க தம்பியும். உடனே இப்போதைக்கு யாரையும் பார்க்குற மாதிரி இல்லை, இல்லை நாங்கள் அவசியம் பேசி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க நான் எதுக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் போய் மாடியில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இது மாதிரி சவுந்தரபாண்டியனும் அவங்க அக்காவும் வந்திருக்காங்க, நீ அவங்கக்கிட்ட பேசுறியா, நான் யாருக்கிட்டையும் பேச விரும்பலைன்னொன்னே வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து வராங்க. நீங்கள் இப்படி தான் பேசுவீங்கன்னு நல்லாவே தெரியும், நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்க, 10 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தீங்களே, இன்னும் கொஞ்ச நாள் வந்து காத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறக்கிறாங்க. மேடம் திறந்துட்டிங்களா, நான் உங்களை வெளியில் வர வைக்கிறதுக்காக தான் இப்படி பேசினேன். என்ன மேடம் ஆச்சு, நீங்கள் தோண்டு போகலாமா, எதுக்காக இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? சண்முகத்தோட 2 தங்கச்சிகளும் இன்னமும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. கல்யாணம் ஆகி முடிஞ்சும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் வாய்ப்பு இருக்குது. சண்முகத்துக்கிட்ட நியாயம்லாம் கேட்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக அவனை சுத்த சுத்தன்னு சுத்த விடலாம். அறிவழகன் உங்கள் கிட்ட தானே இருக்காப்புல, நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்க வேண்டியது தானே. அதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு சந்தர்ப்பம் என்ன இருக்குது, நான் அதை யோசனையை வந்து கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன். வீரா சிவபாலன் மேலே உச்சகட்ட கோவத்தில் தான் இருக்கா. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் ஏதாவது கோவப்பட்டு சண்முகம் குடும்பத்தை பற்றி எதுவும் பேசக்கூடாது. அன்பாக அக்கறையாகவே வந்து பேசுங்க. அதுவும் அவங்களா உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு நீங்கள் நல்ல மனசாக வந்து நடந்துக்கங்க. நீங்கள் சொல்கிறது புரியல, ஏன்னா சிவபாலன் கட்டினதை அவங்ககிட்டயே கொடுத்துட்றேன்னு வீரா வந்து சொல்லிட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தானே அந்த வீட்டுக்கு முறைப்படி சம்மந்தம் பேசி மண்டபம் வரைக்கும் வந்திருக்கீங்க, இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு வீரா திருப்பியும் வந்து மருமகளை ஆக முடியாதுன்னு தான் சொல்ல முடியுமா? அமைதியாக இருங்க. அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க, அதனால உங்களோட வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எதுக்கும் ஒரு வாட்டி ஒரு நல்ல அட்டண்டன்ஸை போட்டு வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே வந்து வைஜெயந்தி மாட்டுக்கும் சண்முகம் வீட்டுக்கு வரலான்னு இருக்கிறப்ப சண்முகமும் பரணியும் மாலதி இருக்கிற வீட்டு பக்கம் போனால் நல்லா இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. முத்துப்பாண்டியும் வந்தால் நல்லா இருக்குமோ? உன் அண்ணன் வந்தாவா? எதுக்கும் நம்ம போய் பார்ப்போம், நம்மளால் போக முடியாமல் போச்சுன்னா உங்கள் அண்ணனை வந்து கூப்பிடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லைடா அது சரி வராது, அண்ணனையும் கூப்பிட்றது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன அவன்கிட்ட பேசுனீங்களா? அவன் எதுவும் சொன்னானா? உனக்கு என்னடா தோணுது? நீங்கள் முதல்ல எங்கே இருக்கீங்க? நான் மாலதி வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்கணும். என்னது, மாலதி வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கணுமா? சும்மானு இருங்க. அடுத்தது இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். நான் வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டியன் வந்துடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மாலதி வீட்டுக்குள்ளே போய் பார்க்கணுங்கிறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏண்டா நீ எனக்கு ஒரு மாப்பிள்ளை, அதே மாதிரி அறிவழகன் தப்பு பண்ணலன்னு சொன்னால் நாங்கள் தானடா வந்து போராடணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் மச்சான், ஆனால் இது சரிப்பட்டு வராது சொல்லிக்கிட்டு இருந்தா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சண்முகம். மேல் இடத்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் அறிவழகனுக்கு துணையாக அங்கே வச்சிருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? டேய் ரத்னா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காடா, அறிவழகனை வந்து காப்பாற்றுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு கேட்குறா. நான் அண்ணன்காரனாக இருந்து ஏதாவது ஒன்று செஞ்சு தான்டா ஆகணும். நாங்கள் இருக்கோம் மச்சான், நீங்கள் பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே 4-5 வருஷம் ஓடியே போயிடும். அதனால் நம்ம உள்ளே இறங்கி ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கணும். சரி மச்சான், இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உங்களுக்காக நம்ம 3 பேரும் போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதெல்லாம் நடக்குமா? நான் முதல்ல சாவியை வந்து வாங்குறேன், சாவியை வாங்க முடிஞ்சிச்சுன்னா உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, அதெல்லாம் வந்து திறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சண்முகம் வந்து கூட்டிகிட்டு வராங்க. சரி இது எங்கே போக போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், அறிவழகன் அந்த வீட்டுக்குள்ளேயே போகலங்கிற மாதிரி தான் எங்ககிட்ட வந்து சொன்னான். அதை மட்டும் நிரூபித்தாலே போதும், வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை அறிவழகன் சொன்ன மாதிரி வீட்டு வாசல் நின்று மாலதி கிட்ட வந்து பேசியிருக்காப்புல, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் மாட்டுக்கும் நேரமாகுதுன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்துட்டாப்புல. ஆனால் மாலதி இங்கே அசந்து தூங்கியிருக்கானா? இந்த நேரமும் அந்த நேரமும் ஒத்து போகுது. அதுதான் இங்கே அறிவழகன் விவகாரத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்போனா இதை கூட நீ யோசிக்க மாட்டியா? அறிவழகனை வீட்டுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லியிருந்தானா அப்போனா அவ கூட 4-5 பேர் வந்து யாரோ வீட்டில் வந்து இருந்திருக்கணும். எங்கே தன்னால் அறிவழகன் வாழ்க்கைக்கும் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுதான் அவள் இது மாதிரி நீங்கள் உள்ளே வர வேணான்னு சொல்லி போக சொல்லியிருக்கணும். அப்போனா மாலதி நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா மாலதி மட்டும் தனியாக இல்லை, அதை தாண்டா ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம். சரி அப்போனா மாலதி வீட்டு பின்பக்கம் கதவு எதுவும் உடஞ்சிருக்கான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்கம் வந்து பார்த்தா தான் தெரியுது கதவு உடஞ்சிருக்கிறது. இப்போதைக்கு அறிவழகன் சொன்ன விஷயம்லாம் உண்மைன்னு நம்ம மட்டும் சொன்னால் பத்தாது மச்சான், அவன் வாசல்லே நின்றுருக்காங்கிற விஷயத்த நம்ம நிரூபிக்கணும். அதை நிரூபித்தாலே அவனை வெளியில் கொண்டு வந்துடலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா எதுவுமே புதுசாக வந்து தெரியலை. ஏன்னா அவங்க தான் மிகப்பெரிய ஆளாச்சு. யார் வந்தால் முதல்ல எங்கே சந்தேகப்படுவாங்கன்னு வைஜெயந்தியோட அசிஸ்டண்ட்டுக்கு நல்லாவே தெரியறதுனால ஒரு ஆதாரம் கூட அங்கே இல்லவே இல்லை. போய் பார்க்குறாங்க, யாரோ வந்திருக்காங்க மச்சான், அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்கிற, ஆனால் அதுக்கான ஏதாவது சின்னதாக ஒரு க்ளூ கூட இல்லாமல் எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது Shanmugam bharani முத்துப்பாண்டி 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரணி வந்து கேள்வி கேட்குறாங்க, எதுக்காக மாலதி அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணணும்? அது ஒரு சந்தேகம். அடுத்தது மாலதி ஏன் அவனை வீட்டுக்குள்ளே வர விடலை? அப்போனா வீட்டுக்குள்ளே யாராவது இருக்காங்கன்னா அது மாலதிக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும். மாலதிக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும்னா மாலதி யார் யார்கிட்டலாம் வந்து பேசியிருக்கான்னு முத்துப்பாண்டி முதல்ல கண்டுபிடி. அப்படி எதுக்காக கடைசி நேரத்தில் அறிவழகனை இங்கே கூப்பிட்ருக்கா? அப்போனா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் கூப்பிட்ருக்கா. அவள் மனம் திருந்தி எதுக்காகவோ நம்மளை பழி வாங்கணும்னு நினச்சி வந்திருக்கா. கடைசி நேரத்தில் அவன் மனசு வந்து மாறிடுச்சு. அறிவழகன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லலான்னு கூப்பிட்டப்ப தான் அதுக்குள்ளே முந்திக்கிட்டு என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு ஓரளவு ஜட்ஜ் பண்ணுற மாதிரி சூப்பராக வந்து சொல்கிறாங்க நம்ம பரணி. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமாக இருந்துச்சுன்னா முதல்ல அறிவழகனையும் ரத்னாவையும் பிரிக்கணும்னு நினச்சது யார்? இவங்க 2 பேருக்குள்ளே அப்படி முன்பகை யார் மூலியமாக நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க? டே சண்முகம், அப்போனா இதுக்கு பின்னாடி நம்ம குடும்பத்தை ஆரம்பத்துலேருந்து ஒருத்தன் பழி வாங்கணும்னு நினைக்கிறான்ல, அவனா இருப்பானோ அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம சண்முகத்துக்கு ஒன்று ஒன்றா புரிய வருது. இப்போ தான் நான் கரெக்டாக யோசனை வந்து எனக்கு வந்திருக்கு. ஆமாம், இது கூட அவங்க வேலையாக கூட இருக்கலாம்.